இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னம்பிக்கை ஸ்டோரி. ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரி, கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முயல் இருக்குது. முயல் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாக யோசிச்சிட்டே இருக்குது. ரொம்ப நேரம் யோசிச்சிட்டே இருக்குது. என்ன யோசிக்குது தெரியுங்களா? நம்ம எப்படி தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக யோசிச்சுட்ருக்கு. என்னடா வாழ்க்கை இது, ஒரு பக்கம் போனால் வேடன் நம்மளை துரத்துறான், ஒரு பக்கம் பார்த்தா நாய் துரத்துது, ஒரு பக்கம் போனால் நரி துரத்துது, இப்படியே நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு. இப்படி வாழ்கிறத நம்ம ஒரே தடியாக இறந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உட்காந்துருக்குது. சரி ஓகே, நம்ம செத்து போயிடலான்னு முடிவெடுத்துட்டோம். ஆனால் அடுத்து எப்படி சாகிறதுன்னு முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக ஒரு இடத்துல உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கு. எப்படி நம்ம சாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கு. அப்படி யோசிச்சுட்டு கடைசியாக ஒரு முடிவுக்கு வருது. என்ன முடிவு அப்படின்னா, நம்ம ஒரு குளத்துல விழுந்து இறந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குளத்தை தேடி அலைஞ்சி அந்த குளத்துக்கிட்ட போகுது. போகும்போது என்ன நடக்குது தெரியுங்களா? அப்படி கால் எடுத்து வச்சவொடனே அங்கே இருக்கிற தவளைகள்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓட ஆரம்பிச்சுது. அப்படியே ஒரு நிமிஷம் பின்னோக்கி நடந்து முயல் என்ன யோசிக்குதுன்னா, நம்மளை பார்த்துட்டு சில உயிரினங்கள் பயந்து போகுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆச்சரியம் இந்த முயலுக்கு. இந்த உலகத்தில் நம்ம பார்த்து பயப்படுறதுக்கும் சில உயிரினங்கள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்பட்டு ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டக் ஆகி நிற்கிது. நின்றுட்டு தன்னோட தற்கொலை முயற்சியை நிறுத்திட்டு ஒரு இடத்துல போய் உட்காந்து யோசிக்குது. நம்மளையும் பார்த்து இந்த உலகத்தில் சில உயிரினங்கள் பயப்பட தான் செய்யுது, அப்போ நம்ம ஏன் சாகணும், நம்ம சாக வேண்டாம், தன்னம்பிக்கையாக நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவர அந்த முயற்சியிலேருந்து பின்வாங்கி வந்துடுச்சு. நம்ம இனி வாழணும், தன்னம்பிக்கையோடு வாழணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருது. இதனால் நான் உங்கள்கிட்ட என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நமக்கு அகெயினாக, அதாவது நமக்கு எதிர்ப்பாக நடக்கும். அதை பார்த்து பயந்து நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை வந்து இதோட முடிச்சுக்கலாம், இந்த வாழ்க்கையை என்னால் வாழவே முடியாது அப்படின்னு நம்ம நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய முட்டாள்தனம். நமக்கு வாழ்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது. ஒரு வழியில் தான் பிரச்சனை இருக்கும், ஆனால் நமக்கு வாழ்கிறதுக்கு பல வழிகள் இருக்கும். அது எடுத்துக்காட்டாக தான் இந்த முயலோட கதையை நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அது மட்டும் இல்லாத இதை உறவுகளோடும் ஒப்பிக்கலாம் ஒப்பிடலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில உறவுகளுக்கு உங்களை பிடிக்கும், ரொம்ப உங்களை லவ் பண்ணுவாங்க, ரொம்ப உங்களை உங்கள் மேலே அஃபெக்ஷன் காட்டுவாங்க. ஆனால் சில உறவுகளுக்கு உங்களை பிடிக்காது. அப்போ பிடிக்கிற உறவுகளோட சந்தோஷமாக எப்பவும் இருங்க, பிடிக்காத உறவுகளை பற்றி யோசிக்காதீங்க. இதுதாங்க வாழ்க்கை, பெருசுலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இப்படி நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில் எப்பவும் ஹாப்பியாக இருக்கலாம். ஸோ எந்த விஷயத்துலையும் அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வராதிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், டாடா.